அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பத்தாம் அதிகாரம் பன்னிரண்டாவது இறை வார்த்தை. எனவே தாம் நிலையாக நிற்பதாக நினைத்து கொண்டு இருப்பவர் விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ளட்டும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவின் மீது நான் அசைக்க முடியாத ஆழ்ந்த உறுதியான நம்பிக்கை கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் தாங்கள் உறுதியாக நிலைத்து நிற்பதாக நினைத்து கொண்டு வாழும் மனிதர்கள் விழிப்பாயிருந்து அறிவு திறனோடு செயல்படும் போதுதான் அவர்கள் தாங்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள அந்த உறுதியான நம்பிக்கையில் நிலைத்து நின்று வாழ முடியும். மாறாக இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் உறுதியாக நிலைத்து நிற்கிறேன் என்று நினைத்து கொண்டு வாழ்கிற மனிதர்கள் விழிப்பாயிருந்து அறிவு திறனோடு செயல்படவில்லை என்று சொன்னால் சாத்தானின் சூழ்ச்சியில் சிக்கி அவர்கள் பாவத்தில் வீழ்ந்து விடுவதால் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கையில் அவர்கள் நிலைத்து நின்று வாழ முடியாது. எனவேதான் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் தாங்கள் உறுதியாக நிலைத்து நிற்பதாக நினைத்து கொண்டு வாழுகிற மனிதர்கள் விழிப்பாயிருந்து அறிவு திறனோடு செயல்பட்டு இயேசு கிறிஸ்துவோடு கொண்டுள்ள நம்பிக்கையில் நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கும் இந்த கால திருச்சபையின் மக்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கிறார். யார் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் நிலைத்து நின்று வாழ முடியும்? யார் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் நிலைத்து நின்று வாழ முடியாது? தூய ஆவியோடு இணைந்து வாழ்கிற மனிதர்கள் அந்த தூய ஆவியின் துணையோடு சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து சாத்தான் மீது வெற்றி கொண்டு வாழ்வதால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கையில் இறுதி வரை நிலைத்து நின்று வாழ்வார்கள். அவர்கள் இறுதி வரை இயேசுவோடு ஒன்றித்து வாழ்வார்கள். அவர்கள் இந்த உலகில் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வார்கள். மாறாக தூய ஆவியோடு இணைந்து வாழாத மக்கள் சாத்தானின் சூழ்ச்சிகளை எதிர்த்து நிற்க முடியாததால் அவர்கள் சாத்தானின் சூழ்ச்சிகளில் சிக்கி பாவத்தில் வீழ்ந்து விடுவதால் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கையில் நிலைத்து நின்று வாழ முடியாது. அந்த இயேசுவோடு ஒன்றித்தும் வாழ முடியாது. அவர்கள் இந்த உலகில் ஆசீரை இழந்த மக்களாக வாழ்வார்கள். இயேசுவின் திரு தூதர்களில் ஒருவராகிய பேதுருவை நாம் எடுத்துக்கொள்வோம். தூய ஆவியின் திரு பொழிவுக்கு முன்பாக பேதுரு தூய ஆவியோடு இணைந்து வாழாததால் இயேசுவை மறுதலித்து இயேசுவின் மீது கொண்டுள்ள அந்த உறுதியான நம்பிக்கையில் நிலைத்து நிற்க முடியாதபடி கீழே வீழ்ந்து போகிறார். ஆனால் அதே பேதுரு தூய ஆவின் திருப்பொழிவுக்கு பிறகு தூய ஆவியோடு இணைந்து சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து நிர்மூலமாக்கி சாத்தான் மீது வெற்றி கொண்டு வாழ்வதால் பேதுரு இறுதி வரையிலும் இயேசுவின் மீது கொண்டுள்ள அந்த உறுதியான நம்பிக்கையில் நிலைத்து நின்று இறுதி வரை இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து இயேசுவுக்காக இரத்த சாட்சியாக மரித்ததாக பேதுருவின் வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் சாத்தானின் சூழ்ச்சிகளில் சிக்கி நாம் பாவத்தில் விழாதபடி இயேசுவோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்று சொன்னால் தூய ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் அது சாத்தியமாகும். எனவே வரப்போகிற நாட்களில் தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம். அந்த தூய ஆவியோடு இணைந்து சாத்தானின் சூழ்ச்சிகளை முறியடித்து சாத்தான் மீது வெற்றி கொண்டு நாம் வாழ்வதால் இயேசுவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் நாம் நிலைத்து நின்று வாழ்வோம். இயேசுவோடு இறுதி வரை ஒன்றித்து வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, தூய ஆவியோடு இணைந்து வாழும் போதுதான் இயேசு கிறிஸ்துவின் மீது நாங்கள் கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கையில் நிலைத்து நின்று வாழ்ந்து இந்த உலகில் ஆசி பெற்ற மக்களாக வாழ முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் தூய ஆவியோடு இணைந்து இந்த உலகில் உமக்கு உகந்த நறுமணம் வீசும் மலர்களாக நாங்கள் மலரும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.